ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என் கூட இந்த ஜேர்னியில் இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஜேர்னியில் நான் முக்கியமாக அடிக்கடி நான் அடையாளப்படுத்தி சொல்கிறது நம்முடைய அடையாளத்தை பற்றி தான். நம்ம யார், நம்ம எப்படி ஆண்டவர் சிருஷ்டித்தார், அவருடைய பிள்ளையார், நம்மளுக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருந்தார், நம்மளுக்கு என்ன அசைன் பண்ணியிருந்தார், இதெல்லாம் தெரியணும்னா நம்மளுடைய அடையாளம், நம்ம யார், அவர் கிறிஸ்துவுக்குள் நம்ம யார் அப்படின்றது நம்மளுக்கு தெரிந்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இன்றைக்கி நான் எதை குறித்து நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன்னா, இதை வந்து வெளிப்பட விடாமல் செஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய அடையாளத்தை வந்து நம்ம எதில் நம்மளுடைய அடையாளம் இருக்குது, அந்த அடையாளத்தை மறைத்ததில் ஒரு முக்கியமான ஒன்று வந்து வெட்கம். ஏதேன் தோட்டத்தில் அவனுடைய அடையாளத்தை மறைத்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து அந்த வெட்கம். வெட்கம் வந்து அவன் வந்து வெட்கத்தில் அவன் தன்னை மறைத்து கொண்டது தான் அவனுடைய அடையாள பிரச்சனையில் முதல்ல வந்தது. இந்த பயமும் வெட்கமும் தான். இந்த வெட்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது வெட்கத்திற்கும் குற்ற உணர்ச்சிக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது நம்ம பண்ண நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்றது குற்ற உணர்ச்சி. இது வந்து நம்ம செஞ்ச கிரியையில், ஓகே நீ தப்பு பண்ணிட்ட, அது வந்து கிரியையில் ஒரு தப்பு நடந்துருச்சு, அது வந்து குற்ற உணர்ச்சியாக வரும். ஆனால் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்றதுல நீயே தப்பானவன் அப்படின்னு நம்மளுடைய மனசாட்சி நம்மளை குற்றப்படுத்தி நம்மளை நீயே தப்பானவன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எண்ணம் நமக்குள்ளே வருமானால் அதுதான் வெட்கமாக கன்வெர்ட் ஆயிரும். நீ தப்பு பண்ணிட்டேன்றது பிரச்சனை இல்லை, அது திருத்திக்கலாம். ஆனால் நீயே தப்பானவன் அப்படின்னு ஒரு எண்ணம் உனக்குள்ளே வருமானால் அது வெட்கத்தை ஏற்படுத்தும். அந்த வெட்கம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஒன்று. அங்கே வந்து ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளுக்கு நடந்தது அதுதான் நடந்தது. அதை வந்து அவங்க வந்து தன்னையே ஒரு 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 I am not worthy, I am not ஒரு யூஸ்ஃபுல்லான பர்சன் கிடையாது, நான் சரியில்லை, நான் வந்து இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நீங்கள் அந்த கெட்டகுமாரன் கதையில் அவனுக்கு வந்து அவன் ரொம்ப ஒரு ஒரு வெட்கத்துக்குள்ளே போனதுனால தான் அவன் பயந்து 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 வந்து அந்த அவங்க அப்பா கிட்ட வரான். ஆனால் அவங்க அப்பா வந்து அவனை ஹக் பண்ணி அவனை அரவணைச்ச உடனே அவனுக்கு அவங்க அப்பா என்ன சொல்ல வர்றாருன்னா, உன்னுடைய இந்த கிரியைகள் வந்து உனக்கு வெட்கத்தை ஏற்படுத்துச்சுல, இந்த வெட்கப்படுறதுக்கு நீ வந்து பாத்திரன் கிடையாது. ஏன்னா நீ என் பிள்ளைன்றது வந்து உன்னுடைய கிரியையினால் வந்து டிஃபைன் பண்ணல, அது பை பர்த்தே நீ யார் அப்படின்னா என்னுடைய பிள்ளை. இதை வந்து அவர் அங்கே ரிவீல் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுதான் அவனுக்குள்ள ஒரு மனம் திரும்புதலை ஏற்படுத்திச்சு. இப்போ இந்த வெட்கம் என்ன பண்ணும்னா, நம்மளை ஒழித்து கொள்ளவும் நம்மளுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியும் ஏற்படுத்தும் போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து இங்கே ஏதேன் தோட்டத்தில் வந்து முதல்ல ஏற்பட்ட அந்த வெட்கம் வந்து, இதை நீங்கள் நல்லா எல்லா காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காரியத்திலையும் அதனுடைய வேரில் தான் இது போய் அட்ரஸ் பண்ணிடும். அதுதான் இதனுடைய மிகப்பெரிய இது ஒரு கேன்சர் மாதிரி. அது உள்ளே போச்சுன்னா அப்படி ஒரு மரம்லாம், சில மரம்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதாவது அது வந்து மால் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சதுன்னா வெளியில் தெரியாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தட்டு தட்டினோன்னா அது அப்படி மரமே சாஞ்சிரும். ஒரு மாதிரி அது ஒரு புற்று நோய் மாதிரி. அது அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் ஒரு பணத்தை குறித்து உங்களுக்கு ஒரு பயம் வருது அப்படின்னா அங்கே பற்றாக்குறை அப்படின்ற ஒரு வெட்கம் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த பயம் வரும். இதுதான் இந்த வெட்கம் பண்ணுற வெட்கத்தோட ரூட் எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆண்டவரை அறிந்து கொண்டு அறிந்து கரெக்டாக அறிந்து வச்சுருந்தீங்கன்னா இந்த வெட்கம் உங்களுக்கு வராது. இந்த நம்ம வெளிப்படுற பயத்தை தான் நம்ம பார்ப்போம். இந்த பயத்துக்கு பின்னாடி எல்லாமே ஒரு வெட்கம் இருக்கும். இந்த பற்றாக்குறைன்ற வெட்கம், இந்த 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 மாதிரி வெட்கம் வந்து ஒரு மனுஷனை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கடினமான பாதையில், இது வந்து நம்ம தேசப்பிதா காந்தியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவர் கூட இதை மாதிரி ஒரு பாதையில் போயிருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஃபாரினில் ஒரு தடவை அவர் ட்ரெயினில் போகும்போது ஃபஸ்ட் கிளாஸில் ஏறிடுவார். கருப்பு இனம் அப்படின்றதுல பிரித்து அவர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவர் அங்கேருந்து இறக்கி விட்ருவாங்க. அவருடைய எல்லா லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவர் இறக்கி விட்ருவாங்க. அது ஒரு வெட்கத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்குள்ளே போய் தான் அவர் அதிலிருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அதுக்கப்புறம் அவர் எப்படி இந்த தேசத்திற்காக போராடி சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாருன்றது உங்களுக்கு தெரியும். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வெட்கம் ஒவ்வொருத்தருடைய மன வாழ்க்கையிலையும் உள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும். நம்மளை அந்த வெட்கம் கரெக்டாக நீங்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியலன்னா இது ஒரு தனியாக ஒரு ரோல் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். இதுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, ஏன்னா இதில் வந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் வெட்கம் இருக்கும். ஒன்று வந்து அதாவது எப்படி சொல்கிறது, இங்கிலீஷில் சொல்லணும்னா ஷேம்லெஸ், ஷேம் ஃப்ரீம்பாங்க. இந்த ஷேம்லெஸ்ன்றது வெட்கத்தில் வந்து நீங்கள் வெட்கப்படாமல் இருங்க அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன் அப்படின்னா ஷேம்லெஸ் அப்படின்றதுக்கு போயிடக்கூடாது. இதுவும் சிலர் இந்த சொசைட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா எதுக்கு பற்றியும் வெட்கப்பட மாட்டாங்க. யார் கூட வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எத்தனை பேர் கூட வேணாலும் வாழலாம். இந்த வெட்கத்தை பற்றி நான் பேசலை. இந்த இடத்துலலாம் நீங்கள் வெட்கப்பட்டு தான் ஆகணும். நான் வெட்கம் வந்து பயத்தை பின்வாங்கி வர்ற அந்த வெட்கத்தை பற்றி பேசுகிறேன். இந்த ஷேம்லெஸ் லைஃப் வந்து நான் பேசலை. ஏன்னா நான் பேசுகிறது சம்டைம்ஸ் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே நான் இனிமேல் எதுக்கும் வெட்கப்பட மாட்டேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், அப்படி இல்லை. ஷேம் ஃப்ரீ அப்படின்றது வந்து வெட்கத்திலிருந்து விடுதலையானது. இந்த விடுதலை எங்கே கிடைக்கும்னா, நீங்கள் அப்பா, பிள்ளை, ஆவி, ஆத்மா இதை குறித்து தானே நீங்கள் இன்னும் நிறைய காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். அறிந்து கொண்டால் மட்டும்தான், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்கள் இந்த ஏதேன் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெட்கம் தான் வந்து அவங்கள அத்தி இலைக்கு பின்னாடி அத்தி இலையை கொண்டு மறைக்க வச்சது. நீங்கள் இந்த உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வாழ்கிறதே இந்த வெட்கத்தை ஒரு ஃபவுண்டேஷனாக அது அடிப்படையாக வச்சு தான். நீங்கள் நல்லா பாருங்களேன், நம்மக்கிட்ட வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வருது அப்படின்னா முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நரைமுடியா, கருப்பு நிறமா, இல்லை வழுக்கு தலையா, இதெல்லாம் சொல்லுவாங்க. சொன்ன உடனே இதெல்லாம் நம்மளை வெட்கப்படுத்துகிற காரியங்களாக நம்ம நினைக்கும் போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அவன் அவன் ப்ராடக்டை சொல்லுவான், இந்த ப்ராடக்ட்டு இதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரும் அப்படின்னு உடனே நம்ம அதை நாடி அதை தேடி போகிறோம். ஏன்னா இதெல்லாம் வெட்கப்படுத்துகிற காரியமாக நீங்கள் நினச்சிருக்கிறனால தான் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்கு அது யூஸ் ஆகுது. இப்போ ஏதேன் தோட்டத்திலே அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அத்தியிலேயே இது அவன் வந்து அத்தியிலேயே வச்சு மறைச்ச உடனே அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி என்ன நினச்சிருக்கும்? ஓ, இது நல்ல பிஸ்னஸ், இதை வச்சு பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னோடனே எங்கள் ப்ராடக்டை வாங்குங்க, எங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் 2 அத்தியிலே வாங்குனீங்கன்னா ஒரு அத்தியிலே ஃப்ரீ அப்படின்ட்டு இருப்பான். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஐடென்டிட்டி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி காரியங்கள்லாம் உங்களுக்கு வந்து வெட்கமாகவே இருக்காது, வெட்கப்படுத்தாது. நீ ஆவி மனுஷன்றது உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ வந்து நான் இந்த வெட்கம்லாம் வந்து ஆத்துமால தான் இருக்கும். ஆவி வந்து எட்டர்னல் லைஃப் அப்படின்னா என்ன? தேவன் ஆவியா இருக்கிறார் அப்படின்னா அந்த ஆவியான தேவன் தான் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொண்டு நம்மளை ஜீவ ஆத்துமாவாக படைச்சார். இந்த ஆவி மனுஷன் தான் நம்மளுக்கு ஐடென்டிட்டியா இருப்பானே தவிர ஆத்துமா என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து உணர்ச்சிகள், அது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அந்த சிந்தனை, அதாவது கலாச்சாரம், இதை பேஸ் பண்ணி இருக்கும். இதில் தான் அந்த ஐடென்டிட்டி நம்ம வந்து தேடுறதுனால தான் நம்ம வெட்கம் பயத்துக்குள்ளெல்லாம் போகிறோம். இந்த ஆத்துமா எப்படி டிஃபைன் ஆகும் அப்படின்னா, நீங்கள் இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறீங்கன்னா ஒரு மாதிரி இருப்பீங்க. நீங்கள் ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு காட்டுவாசிக்கு பிள்ளைய பிறந்திருந்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் உங்களோட ஐடென்டிட்டி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அங்கே வேற மாதிரி கலாச்சாரம் இருக்கும்போது இதுதான் நான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே பிறந்திருந்தாலும் ஆவி மனுஷன் தான். ஆவி மனுஷன் எப்பவுமே தன்னோட ஐடென்டிட்டியில் இருக்கிறவன் ப்ரெசன்ட்லேயே தான் இருப்பான். இந்த ஆத்துமாவை ஐடென்டிட்டியாக வச்சிருக்கிறவன் தான் பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் அங்கலாய்ப்புக்குள்ளேயும் போயிட்டு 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 வருவான். இதனால தான் ஆண்டவர் வந்து சில நேரங்களில் பைபிளை நீ ஏதாவது ஒரு இதுன்னா பைபிளை பாருன்னு சொல்ல மாட்டார். நீங்கள் வானத்தை பாரு, பறவையை பாரு, காக்காவை பாரு. ஏன் அவர் அங்கெல்லாம் சொல்கிறாருன்னா, அவருடைய படைப்புகளை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வந்து அந்த காக்கா இதெல்லாம் வந்து நீங்கள் பறவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆண்டவர் சொல்லுவார், அது விதைப்பதும் இல்லை, அது அறுப்பதும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது எல்லாமே ப்ரெசன்ட்டில் இருக்கும். அதுக்கு பாஸ்ட்டு ஃப்யூச்சருன்றதே கிடையாது. அது எல்லாமே ப்ரெசன்ட்லேயே வாழும். அந்த ப்ரெசன்ட்டில் வாழ்கிற வாழ்க்கையில் வாழணுன்னா உன் ஐடென்டிட்டி ஆவியில் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீ வந்து ப்ரெசன்ட்டில் இருப்ப. இப்போ நீங்கள் ஆண்டவர் வந்து பகலிலே ஆளுகிறதுக்கு சூரியனை படைத்தார் அப்படின்னா சூரியன் வந்து வெளிச்சத்துக்காக படைக்கல ஆண்டவர். வெளிச்சமும் இருக்குது அதில் ஒரு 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 பாட்டு. ஆனால் நீங்கள் அது ஒரு நாலாவது நாள் சூரியனை படைக்கிறாருன்னா 3 நாள் என்ன அவர் வந்து இருட்டிலையா இருந்தார்? இல்லை. நீங்கள் கிறிஸ்து உங்களுக்கு அடையாளமானார்னா அவரே எல்லா மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளின்றனால அவரே உங்களுக்கு பிரகாசமாக இருப்பார். இந்த சூரியன் வந்து எதுக்கு படைக்கப்பட்டதுன்னா அது நேரத்தை காட்டுறதுக்கு, காலை மாலை. இப்போ நீங்கள் இப்போ எனக்கே இப்போ இந்த மெசேஜ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்னா 15 நிமிஷம் தான் எனக்கு டைம். நான் ஒரு டைமுக்கு அடிமையாக தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். 15 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சாகணுன்றது இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ காலம் எல்லாத்தையுமே ஆளுகை செஞ்சிட்ருக்கு. இந்த ஆவி உங்களுக்கு ஆவி மனுஷனுக்குள்ளே நீங்கள் பரிசுத்தாவியினால் நீங்கள் அடையாளப்பட்டிருப்பீங்கன்னா நீங்கள் இந்த டைம் ஜோனுக்கு மேலே இருப்பீங்க. அது டைம் ஜோன், அதாவது ஆண்டவரை பற்றி சொல்லும்போது I am the great அயம்னு இருப்பார். அவர் எப்பவுமே ப்ரெசன்ட்லேயே இருப்பார். இந்த ப்ரெசென்ட்டில் இப்போ நீங்கள் காட்டில் போய் ஒரு சிங்கத்துக்கிட்டேயோ கரடிக்கிட்டேயோ போய் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் டைம் என்னன்னு கேட்டால் அது வந்து ஒன்று லஞ்ச் டைம்னு சொல்லும், இல்லை டீ டைம்னு தான் சொல்லுமே தவிர அது வந்து கரெக்டாக டைமை பற்றி அது வாழ்ந்துட்டு இருக்குல்ல. அதுக்கு பாஸ்ட் ப்ரெசென்ட்லாம் தெரியாது. நீங்கள் ஒரு மீனை போய் பார்க்குறீங்க அப்படின்னா மீன் வந்து நேற்று இந்த மீன் என்னை கடிச்சிருச்சு, நான் அதனால் அதை வந்து நான் இன்னைக்கு பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படியெல்லாம் இருக்காது. அது எப்படி இருக்கோ அப்படியே ப்ரெசென்ட்டில் இருக்கும். அப்படி ப்ரெசன்ட்ல வாழணும்னா நீங்கள் யாருன்ற அடையாளம் தெரிஞ்சு அவர் உங்களை எந்த அளவுக்கு நேசித்து நடத்திக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சால் நீங்கள் அந்த அடையாளத்தின் நிமித்தம் நீங்கள் ப்ரெசன்ட்லேயே வாழ முடியும். இந்த ப்ரெசன்ட்ல வாழுகிற வாழ்க்கையை வாழணும்னா இந்த அடையாளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் யாருன்றது தெரிஞ்சிருக்கணும்னா நீங்கள் உங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் யாருன்னு தெரியாது. நீங்கள் அவரை பார்க்க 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 தான். அதனால தான் வந்து பவுல் வந்து எழுதும்போது அவர் வந்து பிலிப்பியர் 4 எழுதுவார், நான் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பவுல் பார்த்தீங்கன்னா அவன் வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பட்டினியாக இருப்பேன், திருப்தியாக இருக்கவும் தெரியும். ஏன் அவன் எழுதுறான்னா இதுக்கு அடுத்த வசனம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். என்ன வசனம்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதை வந்து நம்ம எங்கே எடுத்து யூஸ் பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா என்னை பலப்படுத்து கிறிஸ்துவனால இந்த இடத்துல நான் வந்து ஒரு பலசாலியாக நான் வெளிப்படுவேன் அப்படின்ற இடத்துல தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். பவுல் எங்கே பயன்படுத்துகிறாருன்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி இருக்கிற 2 வசனத்தை நீங்கள் வாசிக்கணும். எல்லா நிலைமையிலும் நான் மனரம்யமாக வாழ்ந்து வாழ முடியும் என்னால் அப்படின்றதுக்கு காரணம் தான் இவன் வந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துன்றான். பட்டினியாக இருக்க முடியும், எப்படி இப்படியெல்லாம் இருக்க முடியுன்றதுக்கு தான் எனக்கு கிறிஸ்து பலனாக இருக்கிறாரு. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்க, உங்களுக்கு ஒரு கப்பு வச்சுருக்காங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸு அப்படின்னா என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலேன்னு சொல்லிட்டு ஓடினோன்னு அந்த கப்பு கிடைக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. பவுல் என்ன சொல்கிறாருன்னா, கப்பு கிடைச்சாலும் சரி கப்பு கிடைக்கலனாலும் சரி, வெற்றி தோல்வியிலே நான் வந்து என்னுடைய அடையாளத்தை நான் வைக்கல, கிறிஸ்து தான் எனக்கு பலனா இருக்கிறாரு, அதுதான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா.
இந்த நிலைமைக்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அடையாளம், அந்த நம்ம யார், நம்ம ப்ரெசண்ட்டில் எப்படி இருக்கணும், ஆவியில் நம்மளுடைய அடையாளம் எங்கே நம்மளுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி காரியங்களை இன்னும் வருகிற வாரங்களில் நான் இன்னும் சில காரியங்களை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஏன்னா இதில் வந்து நீங்கள் இந்த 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 அடையாளத்தை நீங்கள் அறிய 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 உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுக்கு நீங்கள் எப்படி, அதாவது ஆண்டவருக்கு அந்த காட்டு புஷ்பங்களை பாருங்கள், இந்த மாதிரி படைப்புகளை பாருங்கள் அப்படின்னா அதை நீங்கள் நல்லா உற்று கவனிச்சாலே போதும். உங்களுக்கு சிலருக்கு என்னென்னா, எனக்கு பைபிள் படித்தா புரியல, பைபிள் படித்தா தெரியல. நீங்கள் ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் பீச்சில் உட்காந்து பார்த்தா கூட ஆண்டவர் உங்கள் கூட பேசுவார். நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, எதையுமே நம்ம ஒரு வார்த்தையில் நம்ம சுருக்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரசிக்க முடியாது. இப்போ நீங்கள் நான் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெயிண்ட் டப்பாவில் கொஞ்சம் தண்ணி வைப்பேன். அந்த தண்ணி வந்து ஏதாவது இந்த காக்கா குருவி ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு போட்டோம் இந்த சம்மர் டைமில் அப்படின்னு. அப்போ வந்து ஒரு காக்கா பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் எடுத்துகிட்டு வரும். பிஸ்கெட்டை எடுத்துகிட்டு வந்து அந்த பிஸ்கெட்டை அதை கடித்து அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குன்னு சொல்லி அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அது சாஃப்ட் ஆனோன்னா அந்த அந்த பிஸ்கெட்டை அது சாப்பிடும். இது வந்து இது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னால், ஓ காக்காவா, காக்கா காக்கா அது கொஞ்சம் கிளவராக தான் இருக்கும். அதாவது இப்போ காக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அது வந்து நீங்கள் வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கிறீங்க. இது தெரியாத ஒரு பேர்டு வந்து இப்போ காக்காவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, வாவ் என்ன இது கருப்பாக ஒரு வித்தியாசமாக அப்படியெல்லாம் பார்ப்பீங்க தெரியுமா? இது மாதிரி நீங்கள் வந்து ஆண்டவரை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளணும்னா நீங்கள் இந்த பாக்ஸ்லேருந்து வெளியில் வரணும். இப்போ சிலர்கிட்ட ஏதாவது ஒரு ரட்சிப்பு அப்படின்னா, ரட்சிப்பு தானே தெரியும் பிரதர், ரட்சிப்புனா தெரியும், அவரை விசுவாசித்து அவரை நாவினால் அறிக்கையிட்டு அவருடைய கிருபையினால் நம்ம ரட்சிக்கப்பட்டோம், உடனே ஒரு டெஃபினிஷன். இந்த மாதிரி டெஃபினிஷனுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எதையுமே ரசிக்க முடியாது. இப்போ அந்த காக்காவையோ அந்த குருவியோ காட்டு புஷ்பத்தையோ நீங்கள் ரசிக்கணும்னா நீங்கள் அதுக்கு ஒரு, அதனால தான் ஆண்டவருடைய அன்பை கூட நீங்கள் வார்த்தையில் சுருக்கிட்டீங்கன்னா அது பெருசாகவே தெரியாது. அதை பவுல் சில வார்த்தைகள் எல்லாம் பேசும்போது அவனுக்கு அந்த வொக்காபுலரியே கிடைக்காது. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஏன்னா நீங்கள் அப்படி சுருக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கு மேலே அதை நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் ரசிக்கவும் மாட்டீங்க, அதை என்ஜாயும் பண்ண மாட்டீங்க. அது வார்த்தையெல்லாம் தாண்டி இருக்கும் அவருடைய படைப்புகள். நீங்கள் அந்த படைப்புகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய, அதாவது அவர் வந்து வார்த்தையினால் உலகங்களையெல்லாம் படைத்தார் அப்படின்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா ஆண்டவர் வந்து சிலர் சொல்கிறாங்க இந்த பூமி வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கூட ஆண்டவர் வச்சிருப்பாரு. நம்ம பூமியை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் கூட நம்மளுக்கு ஆண்டவர் வாழ்றதுக்கு பல இடங்கள் வச்சிருக்கலாம். இப்படி பல காரியங்கள் நம்ம அறிவுக்கு எட்டாத காரியங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் அறிந்து கொள்ளணும்னா நீங்க ஆவி மனுஷனுக்குள்ள இருந்து ப்ரெசன்ட்ல நீங்க வாழும்போது தான் உங்களால இதை அனுபவிக்க முடியும். அதுக்கு உங்க அடையாளம் ரொம்ப முக்கியம். வெட்கம் பயத்திலிருந்து கர்த்தர் தாமே விடுதலை தருவாராக. நீங்க யாருன்றது அவரை அறிய அறிய உங்களுக்கு வெளிப்படும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தருவாராக. ஆமேன், ஆமேன்.